வணக்கங்க. அமுதமுகில் சமையலில் என்ன வீடியோன்னா, அவலை வச்சு ஒரு உப்புமா செய்ய போகிறோம். இது சட்டுன்னு செஞ்சிடலாம். உப்புமானாவே எல்லாரும் பயப்படுறது, பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த அவல் உப்புமாவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குன்னு அடிக்கடி கேட்பாங்க. இது வந்து ரொம்ப ஹெல்த்தியானது அவல். அதனால் இதை வந்து நான் வந்து இன்றைக்கி லேஸ் அவல் அவல் தான் எடுத்திருக்கேன். இதை ரொம்ப நேரம் ஊற வைக்க தேவையில்லை. இதை ரெண்டு வாட்டி தண்ணியில் அலசிட்டு அப்படியே உதிரியாக அப்படியே சத்த நேரம் அப்படியே உணர்த்திக்குவோம். நாங்கள் நம்ம சாப்பாட்டில் எப்போயாவது மாவு இல்லைன்னு வச்சுங்களேன், டிஃபன் செய்ய மாவு இல்லைன்னு சொல்லையில் இந்த அவல் உப்புமா ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து சட்டுன்னு செஞ்சு கொடுக்கலாம். எப்போதுமே வீட்டில் வந்து அவல் வாங்கி வைங்க. ஏதாவது பிள்ளைங்க பறந்துச்சுன்னா அவலை வச்சு நிறைய செய்யலாம். நம்ம வீடியோவிலே நிறையா போட்டிருக்கோம். ஒன்றுமே செய்ய முடியாட்டினாலும் அவலில் தண்ணி தெளித்து ஜீனி போட்டு கொடுத்தீங்கன்னா செமையாக சாப்பிடுவாங்க தேங்காய் போட்டு. அதனால் கட்டாயம் நீங்கள் இந்த உப்புமாவை மறக்காமல் செய்யுங்க. ரெண்டு வகையில் தண்ணியில் அலசிக்குவோம். அலசிட்டு இதை வடிகட்டிக்குவோம். வடிகட்டியாச்சு. இன்னொரு வாட்டி நம்ம அலசிக்குவோம். அவ்வளோதாங்க. அப்படியே நீங்கள் எடுத்து நல்லா பிழிஞ்சிட்டு அப்படியே உதிரி உதிரியாக சத்த நேரம் இது பண்ணிக்கோங்க. காயெல்லாம் வைக்க வேண்டாம், செத்த உணர்ந்தாவே போதும். சூப்பராக இருக்கும் பண்ணுறதுக்கு. ஃபேனில் கூட நீங்கள் கொஞ்சம் நேரம் வச்சுக்கலாம். ஆனால் சுத்தமாக தண்ணியே இருக்கக்கூடாது, இல்லைன்னா சத சதன்னு இருக்கும், உதிரியாக கிடைக்காது. அதனால தான் நீங்கள் கெட்டி எவ்வளோ இருந்தால் கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கலாம். இது வந்து லேஸ் அவல், அதனால் இது ஊற வைக்க தேவையில்லை. கொழுக்கட்டை கொழுக்கட்டை செம்மையாக இருக்கும். கார கொழுக்கட்டையும் செய்யலாம், இனிப்பு கொழுக்கட்டையும் செய்யலாம். நான் ரெண்டையுமே செஞ்சு காட்டுறேன். அவ்வளோதாங்க. கொஞ்சம் நேரம் இது உணரட்டும். அப்படியே உணர்த்திட்டு எடுத்துக்குவோம். உப்புமா செய்யல எடுத்துக்கலாம். Aval upma செய்கிறதுக்கு வேர்க்கடலை ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்த பருப்பு, பட்டை மிளகாய், கருவேப்பிலை இதை எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் க பச்சை மிளகாய் வேணாலும் போட்டுக்கலாம். நான் பட்டை மிளகாய் தான் இன்றைக்கி சேர்க்க போகிறேன். வாங்க செய்வோம். இப்போ கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டாங்க. இப்போ கடாய் வச்சு ஆயில் விட்டுட்டாங்க. இப்போ கடுகு போட்டுக்குவோம். உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, வேர்க்கடலை கடைசியாக போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு லைட்டாக அப்படியே வறுத்துக்குங்க. லேசாக வறுபட்டாவே போதும். உப்புமானால ஒரு சிட்டிக்கு பெருங்காயத்தூள், நல்லா வாசமாக இருக்கும் இல்லையா? அதை நம்ம இங்கே பாருங்க, கொழு கொழுன்னு இப்படி இருக்கும். அப்படியே சேர்த்துக்க வேண்டியதுதான். செம்மையாக இருக்குங்க அந்த உப்புமா. அப்படியே மொத்தமாக எல்லாத்தையும் சேர்த்துக்குவோம். சேர்த்துக்கிட்டு அப்படியே கிளறி கொடுங்க.
பிறகு உப்புமாவுக்கு தேவையளவு நைஸ் உப்பு தான் சேர்க்குறேன். ஏன்னா கல் உப்பு கரையாது. அதனால் நைஸ் உப்பு கொஞ்சமாக அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்குங்க. அப்புறம் ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள். அவ்வளோதாங்க, வேலையே முடிஞ்சிருச்சு. இப்போ உப்பும் மஞ்சத்தூளும் அந்த அவலில் எங்கும் சேர்றது மாதிரி நல்லா பெரட்டி பெரட்டி கலந்துக்குங்க. இல்லைன்னா ஒரு இடத்துல உப்பு இருக்கும், ஒரு இடத்துல இருக்காது. அதனால் நல்லா கிளறிக்கிங்க முடிஞ்ச மட்டும். ஒன்றுமே செய்யாது, உதிரியாக தான் இருக்கும் உப்புமா. அதனால் நீங்கள் கவலைப்படாமல் நல்லா கிளறிக்கிங்க.
நல்லா உப்பு பரகுற மாதிரி இப்படி நல்லா கிண்டிக்கிங்க.
அவ்வளோ சூப்பராக இருக்குங்க சாப்பிட.
கிண்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு செமையான உப்புமா கிடைக்கும்.
பார்க்கவே பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
கல் உப்பு போட முடியாது, அதனால் நைஸ் உப்பே போட்டுக்கோங்க. கல் உப்பு இருந்துச்சுன்னா அதை நசுக்கி சேர்த்துக்குங்க.
சாயங்காலம் ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் எடுத்து கொடுக்கலாம்.
அவ்வளோதாங்க, உப்புமா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் இறக்கி காமிக்கிறேன்.
ஸ்பூன் போட்டு மிளகாயெல்லாம் பொறுக்கிட்டு கொடுத்தீங்கன்னா செம்மையாக சாப்பிடுவாங்க.
ரொம்ப அருமையாக இருக்கும். அஞ்சு நிமிஷத்தில் செஞ்சிடலாம், அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது.
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. இது சும்மாவே வெறுமனமே சாப்பிட்லாம்.
சட்டுன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இனிமேல்ட்டு டிஃபன் இல்லைன்னு கவலையே படாதீங்க.
மறக்காமல் கண்டிப்பாக இந்த அவல் உப்புமாவை ட்ரை பண்ணி பாருங்கள்.
நல்லா அப்படி
பார்த்துட்டு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள்.
நல்லா உங்களுக்கு உதிரி உதிரியாகவே கிடைக்கும். தண்ணியை ரொம்ப விட்டுட்டிங்கன்னா சொத சொதன்னு இருக்கும். அந்த தண்ணி விட்டு நம்ம பிழிஞ்சு உடனே வடிகட்டிடணும்.
அவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள்.
வாங்க இப்போ எடுத்து தட்டில் காமிக்கிறேன்.
இதை இறக்கிட்டு காமிக்கிறேன்.
இந்த கரண்டி வந்து என்னோடய தங்கச்சி விஜயா வாங்கி கொடுத்தது. நாங்கள் வந்து இதுக்கு போனோம் இல்லையா, மாரியம்மன் கோயிலுக்கு, நாட்டுச்சோலை மாரியம்மன் கோயிலுக்கு போனோம்ல. அங்கே விசேஷத்தில் மூணு பொருள் முப்பது ரூபான்னு விற்றாங்க. இந்த கரண்டி ஒன்று, இந்த கரண்டி ஒன்று, ரெண்டு கரண்டியும் என் தங்கச்சி வாங்கி கொடுத்துச்சு. ஏன்னா வீடியோ கரண்டியை கிண்டையில் ரொம்ப சவுண்டு வருதுக்கா, இந்த மரக்கரண்டிக்கு சவுண்டு வராது அப்படின்னு வாங்கி கொடுத்துச்சு. விஜயாவுக்கு ரொம்ப thanks. நன்றி சொன்னால் கோச்சுக்கும்.
பாருங்கள், உப்புமா எவ்வளோ சூப்பராக பாருங்கள், பொழு பொழுன்னு உதிரி உதிரியாக நம்மளுக்கு ரெடியாக இருக்குது. இது அவலில் செஞ்சதுன்னு யாருமே கண்டுபிடிக்க முடியாதுங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடையில. சாப்பிடையில இந்த பருப்பெல்லாம் சேர்ந்து கடிப்படையில் செம்ம ருசியாக இருக்கும். அதனால் நீங்கள் கட்டாயம் இந்த பருப்பெல்லாம் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இருந்தால் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்புறம் சட்டுன்னு செய்யக்கூடியது. அதனால் அடிக்கடி இதை செஞ்சு கொடுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரே ஒரு விஷயம் அதில் கவனமாக வச்சுக்கணும். என்னென்னா, நீங்கள் அவல் ஊற வைக்கல கட்டி அவலாக இருந்தால் கொஞ்சம் ஊறலாம், லேஸ் அவலாக இருந்தால் உடனே வடிகட்டிடணுங்க. இல்லைன்னா சத சதன்னு ஆயிரும், கொல கொலன்னு ஒரு மாதிரி போயிடும். அதனால் செய்யவே முடியாது. இந்த மாதிரி உதிரியாகவும் கிடைக்காது. அதனால் உடனே வடிகட்டிடுங்க. எனக்கு நான் ஊற்றுறேன் பார்த்தீங்களா, வடிகட்டினா அதை காமிக்க முடியலை. ஏன்னா நான் தனியாகவே வீடியோ எடுக்கிறதுனால அதை காமிக்க முடியல. நான் வடிகட்டிட்டு மறு திருப்பி உங்கள்கிட்ட ஊற்றி காமிச்சேன். அதனால் கட்டாயம் நீங்கள் மறக்காமல் நான் செஞ்ச மெத்தடில் செமையாக அந்த அவல் உப்புமாவை செய்யுங்க. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபுல் வீடியோவும் பாருங்கள். நன்றிங்க.